Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷலாக ஒரு ஸ்வீட் ரெசிபி தான், மோத்திச்சூர் லட்டு தான் பார்க்க போகிறோம். நம்ம நார்மல் லட்டு வந்து பூந்தி லட்டு நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். இது கூடவே ரவா லட்டு, பாசிப்பருப்பு லட்டெல்லாம் நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள் டைம் கிடைக்கும் பொழுது. இந்த மோத்திச்சூர் லட்டு பூந்தி கரண்டி இல்லாமல், பூந்தி பொரிக்காமல் நம்ம யூஸ்வலாக நம்ம பிகினர்ஸ் கூட சீக்கிரமே செஞ்சிடலாம். ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படி செய்கிறதுன்றதை இப்போ வீடியோக்குள்ளார போய் நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுலில் கடலை மாவை நல்லா சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. எப்போவுமே எந்த மாவு முறுக்குக்கு எதுக்கு எடுத்தாலுமே நல்லா சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கடலை மாவுக்கு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் நான் பேக்கிங் சோடாலாம் எதுவுமே சேர்க்கலை, அப்படியே தான் நான் செய்ய போகிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்த கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. நம்ம பூந்தி லட்டு மாதிரி இது வந்து கொஞ்சம் மாவு வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு, கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 கப்பு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாவோட பதம் உங்களுக்கு நான் இப்போ கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விடுங்க, கட்டிகள் இருக்கக்கூடாது மாவு. அதுக்கு தான் நான் முன்னமே சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்கன்னு சொன்னேன். இப்போ பாருங்கள், மாவோட பதம் இப்படி தான் இருக்கணும். எடுத்து ஊற்றுனோம்னா கரெக்டாக இருக்கணும். கரண்டியில் வந்து பின்பக்கம் வந்து மாவு படியணும், ஆனால் வந்து மாவு ஃபுல்லாக அப்படியே வந்து ஒட்டிக்கக்கூடாது. அப்படியே கரண்டியை திருப்பி பார்த்தீங்கன்னா அப்படியே மாவோட லேயர் தெரியணும், அவ்வளோதான். இப்போ இது இருக்கட்டும். எண்ணெயில் வந்து இப்போ நம்ம வந்து ரெண்டு மெத்தடும் பூந்தி கரண்டி வச்சும் நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம புளியெல்லாம் கரைச்சி வடிகட்டுவோம்ல, அது வச்சும் செஞ்சு காமிக்கிறேன். இன்னொன்று, இது எதுவுமே இல்லாமல் வெறுமனே கரண்டியில் எடுத்து ஊற்றி எப்படி செய்கிறதுன்றதையும் நான் காமிக்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஊற்றிட்டு சலிக்கிறோம் இல்லையா, புளிக்கரைசல் வந்து வடிகட்டுறோம் இல்லையா, அதில் இந்த மாதிரி பூந்தியை வந்து நம்ம போட்டு எடுக்க வேண்டியதான். நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டிங்கனாலும் இல்லை கரண்டியால் அப்படியே கலந்து விட்டிங்கன்னா கூட மேலே வந்து அப்படியே முத்து முத்தாக விழுந்துடும். நம்ம இதை எப்படியுமே நம்ம வந்து மோத்திச்சூர் லட்டுன்றதுனால நம்ம வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி தான் எடுக்க போகிறோம். அதனால் நீங்கள் வந்து முத்து முத்தாக இது உதிர்ந்தோடனே நம்ம இதை எடுத்துடலாம். நார்மல் பூந்தி லட்டுனா நம்ம அப்படியே பிடிச்சிடலாம். அடுத்தது வந்து எண்ணெய் வந்து உங்களுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. காரா பூந்தி மாதிரி கிறிஸ்பாக எடுக்கக்கூடாது, நம்மளுக்கு வந்து மெத்து மெத்துன்னு தான் இருக்கணும். அதனால் இந்த இது சலசலன்னு இப்படி அடங்கின உடனே நம்ம வந்து எண்ணெயோட சலசலப்பு அடங்கினோடனே நம்ம எடுத்துடணும். இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்தது நார்மல் நம்ம ஜல்லிக்கரண்டி இருக்கு இல்லையா, நம்ம காய்கறிகள் வதக்கிறதுக்கெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதில் நான் எப்படி செய்கிறதுன்றதை நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன ஜல்லிக்கரண்டி இருந்தால் கூட போதும் நமக்கு. இந்த மாதிரி ஒரு கரண்டி மாவு எடுத்து இப்படி தீத்தி விட்டிங்கன்னா அழகாக முத்து முத்தாக உதிர்ந்துடும்.
இது வந்து நான் ஆக்சுவலாக பிகினர்ஸ்க்கு தான் உங்களுக்கு இந்த ரெண்டுமே இல்லாமல் டக்குன்னு ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யணுன்னா இது ஈஸியாக செஞ்சிடலாம். பாகுபதம் கிடையாது, சர்க்கரைக்கு எதுவுமே தேவையில்லை. அதனால் இது வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் இதை செஞ்சு பாருங்கள். இந்த தீபாவளிக்கு நியூலி மேரிட் கப்புள்ஸ்லாம் இதை ஈஸியாக செஞ்சு பார்க்கலாம். இதே மாதிரி நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ வந்து வெறும் அந்த மாவு கரண்டி இருக்கு இல்லையா, அதால் இப்படி ஊற்றுங்க. இந்த மாதிரி அழகாக தோசை ஊற்றுற மாதிரி இப்படி எடுத்து எடுத்து அப்படியே ஊற்றுருங்க. ரேண்டமாக அதை அப்படியே நம்மளுக்கு கலந்து எப்படி வேணாலும் இருக்கட்டும். நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்தோம்னா அழகாக வந்துடும் நமக்கு. நம்ம அதுக்கப்புறம் அந்த லட்டை வந்து பிடிச்சி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இதையுமே அப்படி தான். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமுக்கே எடுத்துகிட்டு போகாதீங்க. மெத்து மெத்துன்னு தான் இருக்கணும். அந்த சலசலப்பு அடங்கின உடனே நீங்கள் எடுத்துட வேண்டியதுதான். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். தீபாவளி டைமில் பிடிச்சிருந்துச்சுன்னா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு மோத்திச்சூர் லட்டு இது, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே தீபாவளி ஸ்வீட்ஸ் அண்ட் காரங்களில் நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் டைம் கிடைக்கும் போது செக் பண்ணுங்கள். இதே மாதிரி நார்மல் லட்டுமே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்றதையும் நான் வீடியோவில் போட்டிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள் டைம் கிடைக்கும் பொழுது. இப்போ இதே மாதிரி இதை வந்து எடுத்து நம்ம அந்த தட்டிலே எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி நான் எல்லா மாவையும் நான் ஜல்லி கரண்டியோ இல்லை இந்த மாதிரி சல்லடையோ பயன்படுத்தி நான் எடுத்து வச்சுக்கிறேன். இவ்வளோ தான், இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ எப்படி ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நல்லா ஆறணும், சூட்டோடு போடாதீங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் ரிவர்ஸில் 2 தடவை இப்படி போட்டிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் போட்டிங்கன்னா மாவாக ஆகிடும், ஒன்றுமே அது பண்ண முடியாது, இந்த முத்து முத்தாக இருக்காது நமக்கு. அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் பல்ஸ் மோடில் போட்டு இதை இப்போ இந்த மாதிரி எடுத்துட வேண்டியதாக. உங்களுக்கு நான் வந்து அந்த இது வந்து மாவோட பதம், அந்த பூந்தி வந்து எப்படி இருக்குன்றதையும் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், கையில் எடுத்து. இப்போ நான் எல்லா பூந்திகளையும் அதே மாதிரி போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அப்படியே குட்டி குட்டி முத்தாக இருக்கும். நம்மளுக்கு அந்த பல்ஸ் மோடில் போட்டிங்கன்னா தான் அந்த மாதிரி வரும். இப்போ இது இருக்கட்டும். நம்ம இதுக்கு சர்க்கரை பாகு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பாகு வந்து நான் சர்க்கரை பாகுன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் சர்க்கரை கரைசல் தான். பாகு வந்து இதுக்கு எந்த பாகு பதமும் கிடையாது. இப்போ வந்து ஒரு கப்பு மாவு எடுத்திங்கன்னா அதே கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க, 3/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் இதுக்கு. சேர்த்துட்டு இந்த தண்ணி கொதிக்குது இல்லையா, அந்த பிசு பிசுன்னு நம்ம பாகு வரும், சர்க்கரை கரைஞ்சி பிசு பிசுன்னு இருக்கிற தன்மை வரும் பொழுது நம்ம வந்து இந்த பூந்தியை எடுத்து போட்டு கிளறிடலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற டைமில் ஏலக்காய் தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதிக்கிற டைமில் 1/2 டீஸ்பூன் ஏலக்காய், ஃபுட் கலர் இதுக்கு மோத்திச்சூர் லட்டுக்கு நம்ம சேர்த்தே ஆகணும். அதனால் கண்டிப்பாக ஆரஞ்சு ரெட்டு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா சேர்த்து கொதிக்க விடுங்க. இப்போ இந்த பதம் வந்து நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படி இந்த பிசு பிசுன்னு கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா பிசு பிசுன்னு இருக்கணும். அதுதான் இதுக்கான கரெக்ட் இது. நம்ம அந்த கொதிக்கும் போதே நமக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். ஃபஸ்ட்டு அந்த கொதி வரும்பொழுதே நம்மளுக்கு அந்த தன்மை வந்துடும். அப்போ வந்து ஸ்டவ்வை வந்து மீடியமாக வச்சுட்டு நம்ம இந்த பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா பூந்தி, அதை எடுத்து இதில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற பூந்தியை இதில் சேர்த்துருங்க. அவ்வளோதான். சேர்த்துட்டு இதை ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா கிளறி விடணும். ஃபஸ்ட்டு வந்து நீத்து போன மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சர்க்கரை பாகில் சேர்த்த விடனே நம்மளுக்கு வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த 5 நிமிஷம் நம்ம கிளறிட்டே இருந்தோம்னா நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு தட்டில் போட்டு நல்லா பரப்பி வச்சுட்டு நம்ம லட்டு பிடிக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், இப்போ நான் கிளறிக்கிட்டே இருக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக வந்து நான் 5லேருந்து 6 நிமிஷம் கரெக்டாக வந்து அதுக்கு சரியாக இருக்கும். ஆனால் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சுக்காதீங்க. இப்போ கொஞ்சமாக வெள்ளரி விதை நான் சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் இந்த லட்டில் நம்ம சேர்க்க மாட்டோம் யூஸ்வலாக. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. வறுத்து சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, அப்படியே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெள்ளரி விதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், அந்த தண்ணி வந்து சர்க்கரை கரைசல் நல்லா வந்து இப்போ கெட்டியாகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ 2 நிமிஷம் கிளறினீங்கன்னா நமக்கு கரெக்டான பதம் வந்துடும். பார்த்தீங்கனாலே தெரியும் நமக்கு வந்து நான் அதே ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அப்படியே தான் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த சூட்லேயே வந்து நமக்கு நல்லா வந்து இப்படி ஆகிடும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நமக்கு லட்டுவும் நல்லா அழகாக பிடிக்க வரும். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் நல்லா கெட்டியாக ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தட்டில் பரப்பி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம லட்டு பிடிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வந்து ஆறி இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு லட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அந்த லட்டு பிடிக்கிற பதத்துக்கே இருக்குது. இந்த லட்டு வந்து யூஸ்வலாக வந்து நமக்கு வந்து ஆறுனதுக்கு அப்புறம் தான் நல்லா வந்து அந்த பூந்தியோடு அப்படி இருக்கும். நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு இப்போ பிடிச்சி வச்சிங்கன்னா அந்த பிசு பிசுன்னு அப்படி தான் இருக்கும். நல்லா ஆறணும். மறுநாள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அந்த லட்டு வந்து அந்த கடைகளில் கிடைக்கிற மாதிரி அந்த பதத்தில் கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து இப்போ இதில் வந்து 15 லட்டு என்னுடைய இந்த சைஸுக்கு கரெக்டாக வந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் எல்லாருமே இதை வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி லட்டு செஞ்சு எல்லாரும் அசத்துங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வரதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பெல் ஐக்கானை தட்டினீங்கன்னா இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். அடுத்தடுத்து தீபாவளி ஸ்பெஷல்ஸ்க்காக நிறைய வீடியோஸ் நமக்கு வெயிட்டிங்கில் இருக்குது. சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் சீக்கிரமே நம்ம அடுத்தடுத்து சந்திப்போம். தீபாவளி ஸ்பெஷலாக இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபியோட தீபாவளி ஸ்வீட்ஸை செய்ய ஆரம்பிங்க. அடுத்த வீடியோவில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.